இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் டாப்பர்ஸ் பட்டியல் வெளியிடுவதை ரத்து செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. +2 தேர்வு முடிவில் ரேங்கிங் முறை ரத்தானதால் மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. பல தரப்பிலும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த அதிரடி நடவடிக்கையால் மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு மன அழுத்தம், ஏமாற்றம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைத்தது. வழக்கமாக அண்ணா பல்கலைக்கழக இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் கட் ஆஃப் மதிப்பெண்படி ரேங்க் பட்டியல் வெளியிடப்படும். அதில் முதல் 10 இடங்களை பெற்ற மாணவ மாணவியரின் பெயர், புகைப்படம், முகவரி, மொபைல் போன் எண் போன்றவை இடம்பெறும். அவர்களிடம் பேட்டி எடுத்து வெளியிடுவது ஊடகங்களின் வழக்கம். அதில் அவர்கள் படித்த பள்ளி, எதிர்கால லட்சியம், அதிக மதிப்பெண் எடுத்தது எப்படி போன்ற விஷயங்கள் இடம்பெறும். எனவே அதையும் தடுக்கும் வகையில் கவுன்சிலிங்கில் டாப்பர்ஸ் பட்டியல் வெளியிடுவதை நிறுத்துவது குறித்து அரசு தரப்பில் ஆலோசிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் மாணவர்கள் சேர்க்கையை பொறுத்தவரை வழக்கம் போல மதிப்பெண் அடிப்படையில் கட் ஆஃப் நிலவரம் வெளியிடப்பட்டு அதன்படி இடங்கள் ஒதுக்கப்படும். அதே நேரத்தில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை பயன்படுத்தி வணிக நோக்கில் செயல்படும் பள்ளிகளுக்கு இந்த நடவடிக்கை அதிர்ச்சியை அளித்துள்ளது. இதற்கிடையில் உயர்கல்வித்துறையிலும் டாப்பர்ஸ் பட்டியல் வெளியிடுவதை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர்கள், செயலர்கள் தரப்பில் ஆலோசனையும் நடத்தப்பட உள்ளது. ஆனால் இப்போது கல்வித்துறையின் இந்த அதிரடி முடிவு அனைத்து பள்ளி நிர்வாகத்திற்கும் பலத்த பதிலடியை அளித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.